Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கையில் இருக்கும் சங்கின் பெயர் பாஞ்சஜன்யம் என்பதாகும். அந்த சங்கு அவருக்கு எப்படி கிடைத்தது, அதன் அருமை பெருமைகள் என்னென்னவென்பது பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். ஸ்ரீ பாகவத மகாபுராணம் பத்தாவது ஸ்கந்தம் ஸ்ரீ கிருஷ்ண லீலாமிருதம் அடிப்படையில் இந்த பதிவு அமைகிறது. அவந்தி நகரில் வசித்து வந்த காசிப கோத்திரத்தைச் சேர்ந்த உத்தம அந்தணரான சாந்தீபனி முனிவரிடம் பலராமனும் ஸ்ரீகிருஷ்ணனும் குருகுல வாசம் செய்து சிஷை முதலிய ஆறு அங்கங்களுடனும் உபநிடதங்களுடனும் கூடிய வேதங்கள் அனைத்தையும் கற்றனர். உத்தம குருவான சாந்தீபனி முனிவர் அவர்களுக்கு மந்திரம், தேவதைகள் பற்றிய ரகசியங்கள் கூடிய தனுர்வேதத்தையும் உபதேசித்தார். பலராமனும் கிருஷ்ணனும் இரவும் பகலுமாக அறுபத்தி நான்கு நாட்கள் தொடர்ந்து அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்றுத் தேர்ந்தனர். கற்றுத் தெளிந்த அவர்கள் தங்கள் குருவிடம் குருதட்சணை பற்றி விண்ணப்பித்தனர். சாந்தீபனி முனிவர் தன்னுடைய மனைவியிடம் கலந்து ஆலோசனை செய்தபின் குருதட்சணையாக பிரபாச கஷேத்திரத்தில் கடலில் இறந்து போன தன்னுடைய மகனை மீட்டு தருமாறு கோரினார். அவ்வாறே செய்கிறோம் என்றனர் பலராமனும் கிருஷ்ணனும். பலராமனும் கிருஷ்ணனும் பிரபாச கஷேத்திரம் வந்து கடற்கரையில் அமர்ந்தனர். இச்செயலை கண்ட சமுத்திரராஜன் பதறியடித்து ஓடி வந்து அவர்களை மரியாதை செய்து வணங்கி நின்றார். சமுத்திரராஜனே, உங்கள் அலைகளால் விழுங்கப்பெற்ற எம்முடைய குருபுத்திரனை விரைவில் கொண்டு வாருங்கள், அவனை எங்களுக்கு திருப்பித் தாருங்கள் என்று கேட்டனர். சமுத்திரராஜனா வருத்தமுற்று, தேவதேவா srikrishna, நான் அந்த பாலகனை விழுங்கவோ இழுத்துச் செல்லவோ இல்லை. இங்கு சங்கு வடிவத்தில் ஒரு மகா அசுரன் நீரினுள் சுற்றித் திரிகிறான். அவன்தான் அந்த பாலகனை கவர்ந்து சென்றிருப்பான் என்று வினயமாக பலராமனிடமும் கிருஷ்ணரிடமும் சமுத்திரராஜன் தெரிவித்தார். சமுத்திரராஜன் சொல்ல கேட்டதும் பகவான் srikrishna நீரில் மூழ்கிச் சென்று சமுத்திரத்தின் அடியில் சுற்றி திரிந்து கொண்டிருந்த சங்கு வடிவிலான அசுரன் பஞ்சஜனனை கொன்றார். அவன் வயிற்றை கிழித்து பார்த்தார். ஆனால் வயிற்றுக்குள் குருபுத்திரனை காணவில்லை. அவர் சங்கை மட்டும் எடுத்து பலராமனுடன் உடனடியாக யமதர்மனின் அழகிய தலைநகரான சம்யமனி பட்டணம் வந்தடைந்தார். கருட புராணத்தில் யமதர்மராஜனின் ஆள்கைக்கு உட்பட்ட யமபுரி பட்டணங்கள் மிக பயங்கரமாகவும் கோரமாகவும் காட்சியளிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் யமனின் தலைநகரமாக விளங்கும் சம்யமனி பட்டணம் மிகவும் அழகாகவும் கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய காட்சிகள் நிறைந்ததாகவும் காணப்படுவதாக ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் கூறுகிறது. யமதர்மராஜன் இந்த பட்டணத்தில் இருந்து கொண்டே யமபுரியை ஆட்சி செய்து வருகிறார். சம்யமனி பட்டணம் வந்தடைந்தவுடன் பகவான் srikrishna தான் எடுத்து வந்த அந்த சங்கை ஊதினார். சங்கொலி கேட்டு பதறி ஓடி வந்த யமதர்மராஜன் பக்தி பெருக்கால் அவர்களிடம் தான் செய்ய வேண்டுவது யாது என்று வினயமாக கேட்டு நின்றார். யமதர்மராஜனே, தன் முன் வினை பயனால் இங்கு அழைத்து வரப்பட்ட என்னுடைய குருபுத்திரனை உடனடியாக இங்கு கொண்டு தருக என்று யமதர்மனுக்கு பகவான் srikrishna கட்டளையிட்டார். அப்படியே ஆகட்டும் என்று யமதர்மராஜன் கூறி குருபுத்திரனை அழைத்து வந்து ஸ்ரீகிருஷ்ணரிடம் ஒப்படைத்தார். srikrishna குருபுத்திரனை அழைத்து வந்து தன்னுடைய குருவான சாந்தீபனி முனிவரிடம் சேர்த்து தன்னுடைய குருதட்சணையை சமர்ப்பித்தார். நேயர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கையில் இருக்கும் சங்கு பஞ்சஜனன் என்ற அசுரனை கொன்று அவன் உடலிலிருந்து எடுத்ததாகும். பின் அது பாஞ்சஜன்யம் என்று பெயர் பெற்றது. பாஞ்சஜன்யம் முதன் முதலில் ஒலி எழுப்பிய இடம் யமதர்மனின் தலைநகரான சம்யமனி பட்டணம். இந்த சங்கினால் பகவான் srikrishna முக்கிய தருணங்களில் சங்கொலி எழுப்பியிருக்கிறார். ஐம்பெரும் பூதங்களை கட்டுப்படுத்துவதற்கான ஆற்றல் பாஞ்சஜன்யத்துக்கு இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் மகா சக்தி வாய்ந்த சங்காக இந்த சங்கு விளங்குகிறது. நேயர்களே, மேலும் பல சங்கு வகைகளை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.